தினமும் ஐந்து அழகு குறிப்புகள். முகத்துல எண்ணெய் வழிகிறதும் வியர்வை அதிகமா சுரக்கிறதையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க, உப்பு கலந்த தண்ணீர் இருந்தாலே போதும். இதுல ஒரு ஸ்பாஞ்சை முக்கி எடுத்து அதை முகத்துல நல்லா அழுத்தமா ஒத்தி எடுங்க. இதனால எண்ணெய் வழிகிறது கண்ட்ரோல் ஆகும். இதை எப்ப வேணாலும் பண்ணலாம். அட்லீஸ்ட் தினமும் ஒரு தடவையாவது இதை பண்ணிடுங்க. இப்போ எனக்கு தலைமுடி கருகருப்பா இருக்குது, ஆனா இதே போல எப்போதுமே என் முடி வந்து கருகருப்பா இருக்கணும், அதுக்கு ஒரு டிப் சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முளைக்கீரைன்னு ஒண்ணு இருக்கு. அதை அரைச்சு சாறு பிழிஞ்சு எடுத்து அதை தலையோட முன்புறத்துல இருந்து நுனி வரைக்கும் தடவி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா குளிச்சிடலாம். இந்த முளைக்கீரை தலைமுடி நல்லா வளர்றதுக்கும் எப்போதுமே கருமையா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு உதவும். முப்பத்தஞ்சு வயசு தொடப்போது லேசா கிரே ஹேர் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கிறவங்க உடனே இதை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. கருவளையங்கள் போக்குறதுக்கு ரொம்ப எளிமையான டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னா, அதுக்கு பாதாம் எண்ணெய் இல்ல விட்டமின் இ கேப்சூல் இது இருந்தாலே போதும். ஒன்னு பாதாம் எண்ணெயில ஒரு ரெண்டு டிராப்ஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா விட்டமின் இ கேப்சூலை ஓட்ட போட்டு அதுல இருக்கக்கூடிய அந்த எண்ணெயே போதுமானது. அதை கண்களுக்கு சுத்தி நல்லா தடவி மசாஜ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு விட்டமின் இ கேப்சூல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம வச்சுக்க முடியும். கண்ணுக்கு நல்லா மசாஜ் கொடுக்க கொடுக்க அந்த கருவளையம் எல்லாமே காணாம போகும். உதடுகளுக்கு இயற்கையாவே ஒரு அழகூட்டணும் அப்படின்னா ரோஜா பூ இதழ்கள் இருக்கு இல்லையா, அது கூட கிளிசரின் சேர்த்து அரைச்சு அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம உதட்டுக்கு மேல தடவிடலாம். இதுல இரவுல படுக்கும் போது பண்ணிட்டு காலையில எந்திரிச்சு கழுவுனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இல்ல அந்த அளவுக்கு முடியல அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் வச்சுட்டு வாஷ் பண்ணிடுங்க. இதனால உங்க உதடுகளும் ரோஜா பூ போல மென்மையாவும் அழகாவும் இருக்கும். நிறைய ஸ்கின் கேர் பேக்லையும் ஸ்கின் ஒயிட்டனிங் பேக்லையும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெயினான இன்கிரீடியன்ட் அப்படின்னா சந்தன பொடி நம்ம சொல்லி ஆகணும். சாண்டல் பவுடர் அப்படின்னா நார்மலா நம்ம பக்கத்துல ஷாப்லாம் கிடைக்குமே அந்த மாதிரி பவுடர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய தோலுக்கு ஏதாவது பிரச்சனைகள் தான் உண்டு பண்ணும். அதுக்கு பதிலா நல்ல சுத்தமான சந்தன பொடி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். ஜஸ்ட் வேற ஒண்ணும் இல்லைங்க, அந்த சந்தன பொடியை ரோஸ் வாட்டர்லயோ இல்ல வெறும் வாட்டர்லயோ நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு ஃபேஸ்ல அப்ளை பண்ணி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணாலே போதும். அந்த கனமே ஒரு நல்ல ஒரு க்ளோவை நம்ம பார்க்க முடியும். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் நான் வந்து டேக் பண்ணி வச்சிருக்கிறேன், கண்டிப்பா வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. இது எல்லாருமே வாங்கி வைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே போல அழகு குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.